ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் முத்து ஜோலி முடிஞ்சா என்னப்பா இது இப்படிப்பட்ட கேரக்டரா அப்படின்ற மாதிரி காலிலேருந்து சப்ஸ்கிரைபர்ஸோடைய மெசேஜ், என்னடா அப்படி பேசிவிட்டியா அப்படின்ற மாதிரி பார்க்க போகிறோம். அடுத்து சாச்சனா நான் டாப் ஃபைவ்ல இருக்கேன், மக்கள் என்னை ஆதரிக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து உள்ள ஷேர் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் வந்து பதிவு பண்ணுறாங்க. நான் டாப் ஃபைடா டாப் ஃபைடா டாப் ஃபைடான்ட்டு நீ டப்பா டான்ஸ் ஆடினுங்கிறது யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்டு முத்து அண்ட் சாச்சனா ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் தான் ரொம்ப ஹைலைட்டு. அதுலேயும் முத்து நிறைய விஷயங்கள் வந்து பெட்டில் சாச்சனா கூட படுத்துக்கிட்டு பக்கத்தில் சாச்சனா இருந்தாங்க, நிறைய பேசினார். அதாவது பிக் பாஸ் அல்டிமேட்டுக்கு நீங்கள்லாம் போவீங்களா? நான் போக மாட்டேன், மஞ்சரி போக மாட்டேன்றாங்க. தர்ஷிகா நான் போவேன்டோ, நான் எல்லாத்துக்கும் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் சிவகுமார் வந்து திடீர்னு வந்து ஒரு நூல் விடுறாரு ஒரு விஷயத்த. டேய் முத்து, நான் உன்னை ஒட்டைக்கிறேன்டா, ஒரிஜினல் முத்துவை வெளியே கொண்டு வரேன்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். நான் கூட என்னடா ஏதோ சொல்லிவிட்டான் போல அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக வர்ஷினி வந்து வெளியே வாங்க சத்யா, எல்லா இடத்துக்கும் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்க கரெக்டாக நேற்று வர்ஷினி வெளியே போகும்போது. அப்போ வந்து முத்து எல்லா இடத்துக்கும் எப்படி ஒன்றா போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான் போல, எல்லா இடத்துக்கும். புரியுதா நான் சொல்கிறது? You guys get the meaning. உடனே தூண்டிடா, ஐயோ நீ முத்து இப்படியா, அப்போ கண்ணியம் கடமை நேர்மைன்னு சொன்ன முத்து எருமை ஏன் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தோணும்ல, அதுதான் எனக்கும் தோணுச்சு. ஸோ முத்துக்குமரா ஒன்று ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இந்த பெண்கள் வந்து நாங்கள் கண்ணியமாக இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்ணியம் ஓகே தான், பட் மனசுக்குள்ளே லைட்டாக அழுக்கு இருந்தாலே அந்த வார்த்தைகள் பேசக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய point of view. So Muthukumaran அப்படிப்பட்ட ஒரு நபரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வருதா இல்லையா? எல்லாத்துக்கும் வருது. அது மனிதனுடைய இயல்பு தான், சரியா? இப்போ எனக்கும் ஆசைகள் இருக்குது. நான் வெளில போனால் கெட்ட வார்த்தை பேசுவேன், உள்ளே போகிறேன்னு வைங்களேன், உள்ளே போனோடனே எனக்கு கடுப்பாக பிக் பாஸ் பார்த்துட்டு இவங்களாம் முட்டா போனே ஏதோ பேசுகிறேன்னு வைங்க டக்குன்னு, அப்போ என்ன ரெட் கார்டு கொடுத்து தூக்கிடுவாங்க. அப்போ என்ன பண்ணணும், நான் மைண்டை கண்ட்ரோல் பண்ணி நான் நல்லவன், வெளியே ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் மறைத்து வைத்து கொண்டு தான் வாழ வேண்டும், கரெக்டாக? அதுக்காக நான் வந்து கெட்ட வார்த்தையே பேச மாட்டேன் வெளியே, நான் ரொம்ப கண்ணியமானவன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்னைக்காவது புட்டு வெளியே வரும்போது நம்மளை போட்டு சாத்தி போடுவான். அந்த மாதிரி தான் முத்து அவர்கள் பெண்கள் விஷயத்தில் கண்ணியம் கடமை அப்படின்னு சொன்னால் கூட இந்த மாதிரி கமெண்ட்டை வந்து பாஸ் பண்ணுறது, இன்னும் அவரே சொல்கிறார், இன்னும் நிறைய நான் டர்ட்டி கமெண்ட் வந்து பாஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் நான் கொஞ்சம் டிக்னிஃபைடாக இருந்துப்பேன், அவ்வளோதான், நடிச்சிருவேன் அட்லீஸ்ட் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பரவாயில்ல. நான் வந்து ரொம்ப கண்ணியமானவன், கேர் எடுத்து எதையும் பார்க்க மாட்டேன், நான் வந்து எனக்குள்ள ஃபீலிங்ஸே கிடையாது, நான் வந்து செத்த போன மாதிரி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு சரியாக படலை இந்த இடத்தில் முத்துவோடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது, சரிங்களா? பட் நான் என்ன ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்க வெளியே வந்து தன்னைத்தானே நல்லவன், நான் வந்து கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதை முத்து வந்து பிரேக் பண்ணும். அந்த மாதிரி வார்த்தைகள் சில இது சொல்கிறது தான் தவறாக இருக்குது. பேக் பைட் ஆகும், பின்னாடி திருப்பி அடிச்சு விடுவாங்க. இன்னொன்று அவர் தெளிவாக சொல்கிறார், இந்த இந்த சீசனில் யாருமே இன்னும் அடித்து ஆடலை. எல்லா சீசன்லையும் இந்நேரம் வந்து அடித்து மண்டை கிண்டெல்லாம் பேத்து விட்டு வேறு லெவலில் இருப்பாங்க. பட் நம்ம இன்னமும் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை நாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறார். அது மு முழுசு முழுசு உண்மையான ஒரு டாபிக் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? ஏன்டா அதுக்காக தர்ஷிகா சொல்கிறாங்க இப்படியாடா நீ பண்ணுவ அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சாச்சனா பக்கத்தில் உட்காரும்போது தர்ஷிகா கிட்ட ஏதோ பேச ட்ரை பண்ணுறாரு. பர்சனலாக நான் வந்து சீக்ரெட் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஷேர் பண்ணிடுவோம் போல உங்ககிட்ட, இப்படி பக்கத்தில் உட்காராத போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது தர்ஷிகாவுக்கு இல்லை, நிறைய பேர் வந்து அதை வேறு சொல்லிட்டாங்க, முத்தும் தர்ஷிகாவுக்கும் ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லை, அது ஆக்சுவலாக தர்ஷிகாட்ட பேசிகிட்டு இருப்பார் அவர் எல்லா விஷயங்களையும் வந்து. அப்போ சாச்சனா பக்கத்தில் உட்காந்து பேசும்போது நீங்களாம் வந்து உட்காரனால என்னுடைய பர்சனல் நான் ஷேர் பண்ணுறேன், அது வேண்டாம், நீங்கள் இங்கே பேசக்கூடாது நான் அப்படின்றாரு. அப்போ முழுக்க முழுக்க எல்லாம் நடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க, யாருங்க உள்ள எல்லாரும் மாதிரி இருக்க முடியும்? இப்போ நீங்கள் போனாலே வெளியே போகிறப்ப ஒருத்தன் பைக் லைட்டை தட்டினாலே என் பைக்கில் ஏய் ஓ அப்படி தான் மொதல் வார்த்தை எனக்கு வரும். இதே அங்கே போயும் நான் வந்து ஏதாவது இப்படி பண்ணுறான்னா எனக்கு கோவம் வரதான் செய்யும், அந்த வார்த்தை வரதான் செய்யும். அதுக்காக நான் கெட்டவன் கிடையாது அந்த வார்த்தை பேசுறதுனால. ஆனால் நான் உண்மையிலே புனிதமானவன், நான் உத்தம புத்திரன், நான் வந்து கண்ணியமானவன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இந்த மாதிரி பேச பேசினேன்னா மக்கள் என்ன நினைப்பான், அப்போ நீ தான்டா வேஷம் போட்டுட்ருக்க அந்த மாதிரி நினைப்பானா இல்லையா? ஸோ அதுதான் இங்கே வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க முத்துக்கிட்ட. அதை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய புரிதலும். அப்புறம் சாச்சனா என்னை மக்கள் சேவ் பண்ணி டாப் ஃபைவ்ல கொண்டு வந்துட்டாங்களாம். மூஞ்சி முகரையும் பார், உங்கள் அப்பா சேவ் பண்ணுறாரு, வேறு யாரும் இல்லை, மக்கள் சேவ் பண்ணுறாங்க. ஒன்று பேசுறது இப்போ டாப் ஃபைவ் ஆம் டாப் ஃபைவ். நீ கப்பே அடிப்போமா சாச்சனா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். குட்.